சிவபெருமானுக்கிட்டேயே பார்வதி தேவி ஒரு விளையாட்டு நடத்தியிருக்காங்க. என்ன பண்ணாங்க தெரியுமா? பார்வதி தேவி ஒரு சின்ன சிமிழ் எடுத்து அதுக்குள்ள ஒரு எறும்பை பூட்டி வச்சுட்டாங்களாம், அடைச்சி வச்சுட்டாங்களாம். அடைச்சி வச்சுட்டு சிவபெருமான் கிட்ட போய் கேட்டிருக்கிறாங்க, நேத்து நீங்க ஒரு உயிருக்கு சாப்பாடு கொடுக்காம பட்டினி போட்டீங்க, இங்க பாருங்க இதுக்குள்ள அந்த சிமிழை ஓபன் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க பார்வதி தேவி. சிமிழை அப்படி திறந்து பார்த்து, பாத்தீங்களா அந்த எறும்புக்கு நீங்க இந்த சாப்பாடு போட்டீங்களா, எறும்பு பாருங்க செத்து போகிற போது அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமான் சிரிச்சுக்கிட்டே கொஞ்சம் நல்லா உற்று நோக்குன்னு ஆறாம். உற்று நோக்குனா அந்த சிமிழோட ஓரத்துல ஒரு சின்ன பருக்கை இருந்துச்சாங்க. அப்ப சிவபெருமான் என்ன, கல்லினுள் இருக்கும் தேரைக்கும் கருப்புல இருக்கக்கூடிய சிசுவுக்கும் பார்த்து பார்த்து செய்பவர்கள் தான் சிவபெருமான். நம்மை படைத்த இறைவனுக்கு நாம எதை கொடுக்கணும் அப்படிங்கறது தெரியுங்க. உழைப்பின் மகத்துவத்தை சாமி நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க கடவுள். மரம் வெட்டும் கோடாரியை பரசுராமர் கையிலும், மண்ணை உழும் கலப்பையை பலராமர் கையிலும், மாடு மேய்க்கும் குச்சியை கண்ணபிரான் கையிலும், வேட்டையாடும் வில்லை ராமர் கையிலும் கொடுத்து உழைப்பின் மகத்துவத்தை நம் கடவுளே நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. நாம அப்படி இருக்கிறோமா அப்படின்ட்டு யோசிப்பாருக்கோம்.